Welcome to my channel அறிவோம் ஆன்மீகம். இன்னைக்கு நம்ம சேனல் அறிவோம் ஆன்மீகத்தில் தைப்பூச திருவிழாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலில் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மந்திரத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது நினைத்ததை நிறைவேற்றக்கூடிய தைப்பூச விரதத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நினைத்ததை நிறைவேற்றும் தைப்பூச விரதம். தைப்பூசம் தை மாசத்துல வரக்கூடிய பூச நட்சத்திரத்தன்னைக்கு கொண்டாடப்படுறது தான் தைப்பூச விரதம். இந்த வருஷம் 2025 பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வருது. தைப்பூசத்துக்கு 48 நாள் விரதம் இருந்து முருகருக்கு மாலை போட்டுட்டு வழிபடுவாங்க. சில பேர் 21 நாள் வழிபடுவாங்க. முடியாத பட்சத்துல இருக்கவங்க அன்னைக்கு ஒரு தினம் மட்டும், தைப்பூசத்தை அன்னைக்கு மட்டும் காலையில இருந்து மாலை வரைக்கும் உபவாசமா இருந்து காலையில, மத்தியானம், மாலையிலன்னு கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு மாலையில நைவேத்தியமா முருகருக்கு ஏதாவது படைச்சிட்டு உங்க விரதத்தை நீங்க நிறைவேற்றலாம். இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா தைப்பூசத்துல முருகர் உங்களோட வேண்டுதலை அனைத்தையுமே நிறைவேற்றி வைப்பார். தை மாசத்துல வரக்கூடிய முக்கியமான நாள் தான் தைப்பூசம். இது பலவிதமான பிரச்சனைகள், குறைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்றதுனால தான் தைப்பூச விரதம் அனைவராலும் கடைபிடிக்கப்படுது. நிறைய பேர் 48 நாள் விரதம் இருப்பாங்க. முடியாதவங்க 21 நாள் விரதம் இருப்பாங்க. அப்படி முடியாத பட்சத்துல இருக்கவங்க அந்த ஒரு நாள் மட்டும் தைப்பூச நாள்ல காலையில எழுந்து வீட்டை சுத்தம் செஞ்சு குளிச்சுட்டு நெற்றி நிறைய விபூதி அணிஞ்சு விரதத்தை ஆரம்பிக்கலாம். வீட்டிலேயே விளக்கேற்றி தெய்வங்களை வழிபட்டு, குறிப்பா முருகப்பெருமான வழிபாட்டு, கந்த சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருமுருகாற்றுப்படை, திருப்புகழ், கந்தர் கலிவெண்பா, வேல்மாறல் இதெல்லாம் நீங்க படிக்கலாம். முருகனுக்கு உகந்த பாடல்களை நீங்க காலையில மாலையில படிச்சுட்டு வரலாம். வேலைக்கு செல்பவங்க அதிகாலையில பூஜை செய்து முருகனை போற்றி பாடிட்டு உங்க வேலையெல்லாம் நீங்க பார்க்கலாம். எந்த வேலை செஞ்சாலும் ஓம் சரவணபவ அப்படின்ற திருமந்திரத்தை உச்சரித்தவாறே நீங்க செய்யறது ரொம்பவே நல்லது. விரதத்துல இருப்பவங்க காலையில, மத்தியானம் இருவேளையும் பால் பழம் மட்டும் எடுத்துக்கலாம். மாலை வேளையில அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு சென்று முருகனை வழிபட்டுட்டு அங்க கொடுக்கப்படும் பிரசாதத்தை எடுத்துக்கிட்டு உங்க விரதத்தை நிறைவு செய்யலாம். முடிஞ்சா காலையில மாலையில ரெண்டு வேளையும் நீங்க கோயிலுக்கு போயிட்டு வரலாம். முருகனுக்கு உகந்த இந்த நாள்ல விரதம் இருந்து காவடி எடுக்கிறது, பால் குடம் எடுக்கிறது போன்ற நிகழ்வுகள்ல கூட நீங்க கலந்துக்கலாம். இப்படி நீங்க செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா தைப்பூசத்துல நீங்க என்ன நினைச்சு வேண்டுதல் வைக்கிறீங்களோ அதை கண்டிப்பா முருகப்பெருமான் உங்களுக்கு தந்தருள்வார்.
நம்பிக்கையோட தைப்பூச விரதம் இருங்க. 48 நாள் இப்ப இருக்க முடியாது, குறைஞ்சபட்சம் 21 நாள் இருக்கலாம். அதை வேணா முயற்சி பண்ணி பாருங்க. முடியாதவங்க தைப்பூச திருநாள் அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் விரதம் இருங்க. முருகன் கண்டிப்பா உங்களுக்கு அருள் புரிவார். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறொரு வீடியோல வேறொரு பதிவை பத்தி பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.